அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமத்தினாலே மீண்டும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை நான் சந்திப்பதிலே நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே நாம் 2025ஆம் வருஷத்திலே நாம் பிரவேசித்திருக்கிறோம். கர்த்தர் நமக்கு நல்ல வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் கூட நாம் ஒரு வசனத்தை வாசித்து நாம் ஆண்டவருடைய வார்த்தை தியானிக்கலாம். ஏசாயா 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள் என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு நன்மை உண்டாகும். இந்த வருஷத்துல உங்களுக்கு நன்மையை உண்டாகும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய கிரியைகளின் நற்பலனை நீங்கள் நிச்சயமாக இந்த வருஷத்திலே நீங்கள் அனுபவிப்பீர்கள், நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். சில நேரத்தில் அன்பானவர்களே, நாம் பிரயாசப்படுவோம், ஆனால் நாம் அந்த பலனை நம்மால் அனுபவிக்க முடியாது. சத்ரு அதை கெடுத்து போடுவான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்போ உதாரணமாக இதற்கு நாம் ஈசாக்கை குறித்து நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஈசாக்கின் வாழ்க்கையில் என்ன நடந்தது? ஆபிரகாம் தோண்டினதான துறவுகளை அந்த பெலிஸ்தர் அவன் மேல பொறாமை கொண்டு எல்லாவற்றையும் மண்ணினாலே மூடி போடுகிறார்கள். ஆனால் ஒரு பக்கம் மீண்டுமாக எல்லாவற்றையும் இவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், மீண்டுமாக அந்த துறவுகளை வெட்டுகிறார்கள். ஆனால் சத்துருக்கள் அதை பிடுங்கிக் கொள்ளுகிறார்கள், இது எங்களுடையது என்று சொல்லி. இன்னொரு துறவை வெட்டுகிறான், அதையும் பிடித்துக் கொள்ளுகிறார்கள். அன்பான ஒரு கட்டத்தில் அந்த தேசத்தை விட்டே அவன் விரட்டப்படுகிறான். அவருடைய கிரியைகளுக்கு பலன் இல்லாதது போல இருக்கிறது. என்ன செய்தாலும் அது சத்ருவாலே பிடுங்கிக் கொள்ளப்படுகிறது. தான் அதிகமாய் ஆசீர்வாதமாய் இருந்த அந்த தேசத்தை விட்டு பொறாமையினாலே தன் சத்துருக்கள் மூலமாக விரட்டப்படுகிறார் அவர். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மனுஷர்கள் நியாயம் செய்யல, அவருடைய கிரியைகள் வஞ்சிக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளப்பட்டது, பலாத்காரமாக பிடுங்கிக் கொள்ளப்பட்டது. அன்பானவர்களே, அவருக்கு வாழ்க்கையில் எல்லாமே தீமை நடப்பது போலதான் இருந்தது. ஆனால் கர்த்தர் அவரோடு கூட இருந்தார். மனுஷர்கள் அவருக்கு தீமை செய்தாலும் கர்த்தர் அவரோடு கூட இருந்தார். நன்மை செய்கிற கர்த்தர் ஈசாக்கோடு கூட இருந்தார். என்ன நடந்தது? மூன்றாவது ஒரு துறவை வெட்டுகிறார். அதை குறித்து யாரும் வாக்குவாதம் பண்ணல. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதற்கு அவர் ஒரு பேர் வைக்கிறார், ரெகபோத். நாம் பலுகும்படி தேவன் நமக்கு இடம் உண்டாக்கினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் கூட இந்த வருஷத்திலிருந்து உங்களுடைய நற்கிரியைகளின் பலனை நீங்கள் நிச்சயமாக அனுபவிப்பீர்கள் சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இதுவரைக்கும் சத்துருக்கள் உங்களுடைய கிரியைகளின் பலனை பிடுங்கிக் கொண்டது, பலாத்காரமாய் வஞ்சித்து எடுத்துக்கொண்டு, பலாத்காரம் எடுத்துக்கொண்டது அல்லது வஞ்சித்து எடுத்துக்கொண்டது இருக்கலாம். ஆனால் இந்த வருஷத்துல கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு நன்மை உண்டாகும். உங்கள் கிரியைகளின் பலனை இதுவரைக்கும் சத்துரு அனுபவித்திருக்கலாம். ஆனால் இந்த வருஷத்திலே உங்கள் நற்கிரியின் பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என்ன நடந்தது? எந்த சத்துருக்கள் அவரை விரட்டி போட்டார்களோ மீண்டுமாக அதே சத்துருக்கள் இடத்துல வருகிறார்கள். ஐயா, நிச்சயமாக கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறான்னு சொல்லி சத்துருக்கள் சாட்சி கொடுத்தார்கள். அந்த அளவுக்கு கர்த்தர் ஈசாக்குக்கு நன்மை செய்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஈசாக்குக்கு நன்மை செய்த கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு நன்மை உண்டாகும். என் பிள்ளைகளே, உங்களுக்கு நன்மை உண்டாகும். உங்கள் கிரியைகளின் பலனை நீங்கள் நிச்சயமாக அனுபவிப்பீர்கள். இனி சத்துரு வஞ்சித்து எடுத்துக்கொள்வதோ, பலாத்காரமாய் உன் ஆசீர்வாதத்தை பிடித்துக் கொள்வதோ இனி இருக்காது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை ஆண்டவரே கேட்ட உம்முடைய பிள்ளைகளை கர்த்தாவே நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆண்டவரே என்னுடைய அருமையான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவரே நன்மையை பெற்றுக்கொள்கிற ஒரு வருஷமாக ஆண்டவரே தங்கள் கைகளின் கிரியை அனுபவிக்கிற வருஷமா இந்த வருஷம் இருக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகளோடு கூட உம்முடைய ஆசீர்வதிக்கும் கரம் இருந்து நடத்தட்டும் ஆண்டவரே. அப்பா, பிடுங்கிக் கொள்ளுகிற சத்துரு, வஞ்சிக்கிற சத்துரு இனி உங்களுடைய ஆண்டவரே பிள்ளைகளுடைய வாழ்க்கையை விட்டு நீங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே அப்பா, உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் இருந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதா. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.